ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம கோமதி, மீனா, தங்கமயில் எல்லாரும் 3 பேரும் சமைச்சிட்டு இருக்காங்க கிச்சனில். அப்போ வந்துட்டு என்ன குழம்பு வைக்கணும், எப்போதும் போல் குழம்பு என்ன கூட்டு என்ன இந்த மாதிரி கதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்ம ராஜியும் வராங்க. ராஜியும் வந்துட்டு அத்தை நான் என்னத்தை வேலை செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ வேண்டாமா கோமதி சொல்கிறாங்க, நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாமா, அப்புறம் புருஷன் இருந்துட்டு என் பொண்டாட்டியை வேலை வாங்கிட்டீங்கன்னுவா, நீங்கள் எங்களுக்கு பார்ஷாலிட்டி காட்டுறீங்கன்னுவா, அவன் ஏதாவது பேசுவான், அப்பப்பா என்ன பேச்சு பேசுகிறான், எதிர்த்து எதிர்த்து வேற பேசுவான், எதுக்குமா எனக்கு இந்த வம்பு, நீ வேலையே செய்ய வேண்டாமா அப்படின்றாங்க. ஸோ ராஜிக்கு வருத்தமாக இருக்கு, அத்தை நான் என்னத்தை பண்ண ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்போது மீனா இருந்துட்டு இரு இரு நான் பேசிக்கிறேன் அத்தைக்கிட்ட அப்படின்ட்டு, அத்தை இப்போ என்னத்தை உங்களுக்கு பிரச்சனை அப்படின்போது, ஆமாம் அவன் எப்படி பேசுகிறான் தெரியுமா, மாமாவை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான், நான் என்ன சொன்னாலும் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கா, அவன் பொண்டாட்டி நல்லா பார்த்துக்கணும் தான், அதுக்குன்னு எங்களை காயப்படுத்தணும் அவசியம் கிடையாதுல்ல அப்படின்றாங்க. அப்போ நம்ம மீனா சொல்கிறாங்க, ஒரு பிட்டை தூக்கி போட்டாங்க பாருங்க, அத்தை நீங்கள் இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதை நினச்சி பெருமைப்படணும் அத்தை. இப்போது உங்களுக்காக மாமா வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்கன்னா மாமா உங்களுக்கு செஞ்சு கொடுத்தா தானே சந்தோஷமாக இருப்பீங்க, அந்த மாதிரி அவன் பொண்டாட்டிக்காக அவன் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நல்லா வளர்த்துருக்கீங்க, அவன் ஒய்ஃப்காக அவன் எல்லா விஷயத்துக்கும் நிற்கிறான், அவன் ஒய்ஃப்க்கு துணையாக நிற்கிறான் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். தம்பி இந்த அளவுக்கு நல்லா வளர்த்து வச்சுருக்கீங்க, அதனால தான் எல்லார் மேலேயும் அக்கறையாக, இன்றைக்கி வந்த பொண்டாட்டி மேலேயும் அவ்வளோ அக்கறையாக இருக்கான் பார்த்தீங்களா, அதனால எல்லாத்துக்கும் உங்கள் வளர்ப்பு தான் காரணம் அப்படின்றாங்க. உடனே கோமதி, ஓ அப்படியாடி, ஆமாம் இல்லடி, நான் அந்த அளவுக்கு நல்லா வளர்த்துருக்கேன் இல்லடி, ஆமாம் நீ பாரு மீனா, நீ நாலா பக்கமும் யோசிச்சு பேசுகிற அறிவாளி பொண்ணு அப்படின்னாங்க. ஸோ ரைஸை வச்சுட்டாங்க நம்ம மீனா. அதுக்கப்புறம் நம்ம கோமதி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. பட் இங்கே நம்மளோட தங்கமயில், ஆமாம் என்ன என் புருஷனை மட்டும் எப்படி தான் இப்படி வளர்த்து வச்சிருக்காங்களோ முட்டாப்பாய மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே உன்னை தான் வளர்த்து வச்சிருக்காங்களே அப்படின்போது கோமதி இருந்துட்டு என்னாச்சு எதுக்கு அப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்போது, இல்லத்த நான் ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு தங்கமயில் ஆஃப் ஆகிட்டாங்க. அண்ட் அடுத்த நம்ம ராஜி கேட்குறாங்க, அத்தை அப்போ நான் எதாவது வேலை செய்யட்டுமா அப்படின்போது, ஆ பாருடி அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து அங்கே போடுறி அப்படின்றாங்க. அதாவது பொங்கல் வரப்போதான், ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே பொண்ணுங்கள்லாம் வந்து ஒட்டுற தட்டுறது, பசங்கள்லாம் வந்துட்டு அங்கே பிடிச்சி போடுறது, சோஃபா பெஞ்ச் இதெல்லாம் அங்கே தூக்கி போடுறது, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டில் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம மகாராணி இருக்காங்களே அரசி, அவங்க மட்டும் நடு ஹாலில் உட்காந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். அப்போ இந்த பசங்கள்லாம் கேட்குறாங்க, இந்த சரவணன் செந்தில்லாம், ஏய் இங்கே உட்காந்தா நீ படிப்பியா, ஒரு வேலையோ சீரிய, நாங்கள் இத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்ல, எந்திரிச்சு ஏதாவது வேலை செய்யலாம்ல அப்படின்போது, ஆ அண்ணா அப்படிலாம் முடியாது, நான் உட்காந்து படிக்கணும், நான் படிக்கும்போது நீங்கள் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ நம்ம தங்கமயில் சொல்கிறாங்க, சரிம்மா நீ படிக்கிறதா இருந்தால் ரூமுக்குள்ளே போய் படி, ஏன் இங்கே உட்காந்து படிக்கிற அப்படின்போது, அண்ணி நீங்களும் என்ன இப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு அரசி கேட்குறாங்க. சே நான் உன்னை தப்பாக சொல்லலை, டஸ்டெல்லாம் உன் மேலே படும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன், ரூமில் போய் உட்காந்தாவது படியேன் அப்படின்போது, அதெல்லாம் முடியாது, நான் நடு ஹாலில் நட்டமாக நின்றுட்டு தான் படிப்பேன்ற மாதிரி நான் இங்கே தான் உட்காந்து படிப்பேன் அப்படின்றாங்க. அப்போ பசங்க எல்லாருமே செந்தில், சரவணன், கதிர் எல்லாரும் சேர்ந்து அவங்க உட்காந்துருக்க சோஃபாவை அப்படியே தூக்கி இரு உன்னை தூக்கி கீழே போடுறோம், அப்படியே தூக்கிட்டு போகிறோம் அப்படின்ட்டு தூக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அண்ணா விடுங்க எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு கத்திட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்மளோட கோமதியும் வந்துடுறாங்க. டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு போது, ஆமாம் ஒரு வேலையும் செய்ய மாட்டோம், அவ பாட்டுக்கு நடு ஹாலில் உட்காந்துக்கிறா, எந்திரிச்சு போனாலும் போக மாட்டா அப்படின்போது அவள் இன்னைக்கா பண்ணுறா, அவள் எப்போதுமே இப்படி தானே பண்ணுறா, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் பேசி முடிச்சுட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு நம்மளோட பழனி வர்றாரு. ஸோ அவர்கிட்ட வந்து கோமதி பொருளெல்லாம் வாங்கணும், இந்த கரும்பு மஞ்சள் இந்த மாதிரி விஷயங்கள் கலர் பொடி இதெல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பாண்டியன் வர்றாரு. பாண்டியன் வரும்போது நம்ம கோமதி சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வேற நிறைய வேலை இருக்குது, இது பொங்கல் வேற வரப்போகுது இல்லையா, அதனால குழலிக்கு வந்துட்டு பொங்கல் சீர் கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஆமாம்ல பொங்கல் சீர் குழலிக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தங்கமயில் கிட்ட சொல்கிறாரு நம்ம பாண்டியன். உங்கள் அப்பாவை வழியில் பார்த்தோமா, அவங்க பொங்கல் சீர் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின் போது, ஓ அப்படியா மாமான் போது நான் ஏதோ சொன்னம்மா, நம்ம வீட்டுக்கு அந்த வழக்கம்லாம் இல்லை வேண்டான்னு சொன்னேன், கேட்க மாட்றாங்க அப்படின் போது தங்கமயில் இருக்கட்டும் மாமா, அதுதானே மாமா வழக்கம், பொங்கல் சீர் கொடுக்கணும் இல்லை அப்படின்னு பேசும்போது இந்த இடத்துல நம்ம மீனாவோட முகம் அப்படியே சுருங்கி போயிடுது. ஏன்னா அவங்களுக்கு பொங்கல் சீர் அவங்க வீட்டிலேருந்து யாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்களே, அந்த வருத்தத்தில் அப்படியே அவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த நேரம் நம்மளோட கதிரும் இருந்துட்டு அங்கே பின்னாடியெல்லாம் ரொம்ப வேஸ்ட்டாலாம் நிறைய பொருளெல்லாம் இருக்கே, அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும், எடைக்கு போட்டுடலாமா இல்லை அதெல்லாம் தேவைப்படுமா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன் கிட்ட. அப்போ பாண்டியன் என்னது ஆச்சரியமாக இருக்குது, ஐயா நம்மட்டெலாம் எதையுமே கேட்டு செய்ய மாட்டார், அவர் இஷ்டத்துக்கு தானே செய்வார், என்னைக்கு என்ன கேட்டு செய்கிறாரு அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவர்கிட்ட நம்ம ராஜிக்கிட்ட கேட்குறாரு பாண்டியன், என்னம்மா இன்னைக்கு எந்திரிச்சு ஓடலையா, எல்லாம் காலையில எந்திரிச்சு ஓடுவீங்களா, நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்காம ஓடிட்டு இருந்தீங்களா, இன்னைக்கு எந்திரிச்சு ஓடலையா அப்படின்றாரு. ராஜு அமைதியாக இருக்கும்போது, இங்கே பாருமா, கதிருக்கு அவனை அவனே பார்த்துக்க முடியாது, அவனே ஒரு பொறுப்பு இல்லாதவன், அவனை நம்பி நீ எதுலேயும் இறங்காத, அவனுக்கு அவனை ஒழுங்காக பார்த்துக்கவே தெரியாதுன்னு போது அவனை நம்பி நீ எதுலையாவது இறங்கி மாட்டிக்காதம்மா, உனக்கு இந்த வேலையெல்லாம் தேவையில்லை, போலீஸ்லாம் நமக்கு தேவையில்லை, மீனாவை மாதிரி நல்லா படிச்சா ஒரு கவர்மெண்ட் வேலையில் போய் உட்காந்தியா நல்லபடியாக நிம்மதியாக இருந்துட்டு வா, இந்த வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி மறுபடியும் அதை இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ கோமதி இவனுங்க மறுபடியும் ஆரம்பிச்சிருவானுங்கன்ட்டு சரி சரி அது எத்தனை நேரம் தான் பேசிட்டு இருப்பீங்க, எல்லாரும் கிளம்புங்க, ஆளாளுக்கு போய் குளிங்க, அது வேலையை பாருங்க அப்படின்னு எல்லாரையும் கிளப்பி விட்டுறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இங்கே மீனா சோகமாக வந்து ரூமில் உட்காந்துருக்காங்க. ஸோ செந்தில் புரிஞ்சுக்கிட்டாரு, ஏன் சோகமாக இருக்கு அப்படின் போது, இல்லை ஒன்றும் இல்லைன்னு போது எனக்கு தெரியும், உங்க அண்ணி வீட்டில் தங்கமயில் அண்ணி வீட்டிலேருந்து வந்து பொருள் தராங்க, பொங்கு சீர் தராங்கன்னு போது நீ வருத்தப்பட்டேன்னு எனக்கு தெரியும் போது, உனக்கு தெரிஞ்சதா, ஆமாம் எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது, ஏன்னா அம்மா வந்துட்டு பொங்கலுக்கு தீபாவளிக்கே வருவாங்கன்னு பார்த்தா வரல, பொங்கலுக்கும் வந்து ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்டு போகிறேன்னு சொன்னாங்க, ஆஃபீஸ்லேருந்து கொடுத்தா அது பெருமையாக இருக்காது, நல்லா இருக்காது, வீட்டுக்கு வாங்கன்னா வரமாட்டேன்ட்டாங்க, அப்பாவுக்கு தெரியாமல் கொண்டு வந்து கொடுக்க யோசிக்கிறாங்க, அதனால தான் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்போது நம்ம செந்தில் சொல்கிறாரு, சரி அடுத்த பொங்கலுக்கு நான் எப்படியாவது வேலை வாங்கிடுவேன், உங்கள் அப்பா அம்மா அப்படியே மாப்பிள்ளை மருமகனேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்து எனக்கு எல்லாத்தையும் தர்ற மாதிரி நான் பண்ணுறேன், அப்படி இல்லைனாலும் என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குது, ஒரு ஷார்ட்கட் சூப்பர் ஐடியாவை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா எப்படினாலும் பேரம்பேத்தியை பார்க்குறதுக்கு அவங்க வந்து தானே ஆகணும், அப்போ ஒன்று சேர்ந்துருவாங்கல்ல அப்படின்போது ஏண்டா டே இருக்கிற பிரச்சனை இவன் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடிச்சுட்டு அவரை இடிச்சுட்டு போயிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் அப்படியே ஒரு பொங்கல் வைப்பில் இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.